தமிழகத்தில் மதுக்கடைகளை எல்லாமே மூடணும்னு சொல்லி பல இடங்கள்ல பெண்கள் ஒன்று கூடி போராட்டம் எல்லாம் நடத்திருக்காங்க. ஆனா இதுக்கு நேர்மாறா ஒரு விஷயம் நடந்தது ரொம்பவும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. தருமபுரி மாவட்டத்துல நலப்பரம்பட்டி, கெட்டூர், பழஞ்சர அள்ளி, ஆதனூர், நல்லாம்பட்டி, இப்படி பன்னாத்திப்பட்டி அப்படின்ற 7 கிராம மக்கள் எங்களோட பகுதியில TASMAC மதுக்கடை வேணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. தன்னோட பகுதியில இருந்து 20 கிலோமீட்டர் போய் தான் மதுபானங்கள் வாங்க வேண்டி இருக்குது, அதனால எங்களுக்கு TASMAC கடை வேணும்னு சொல்லியிருக்காங்க. மதுக்கடை வேணும்னு சொல்லி பெண்கள் உட்பட 10 கிராமத்தை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு தேடி அவங்கள கூட்டின்னு வரது சிரமமா இருக்கு, தேட முடியறதில்ல. அவங்கள கிட்டே இருந்தா வந்து தேடி கூட்டணும் இல்லையா? மதுபான கடை வேணும்.
இந்த வீடியோ பெரிய அளவில் வைரலானது. இப்படி இருக்கும்போது முன்னாடி கலெக்டர் கிட்ட போய் மனு கொடுத்த பெண்கள் இப்போ செய்தியாளர்களை சந்திச்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எல்லாரும் எந்த போராட்டத்துக்கு போறோன்றது தெரியாமலேயே கிளம்பினோன்னோ, தலைக்கு 300 ரூபா கொடுக்கறதா சொன்னதாகவும் அதனால தான் வந்தோன்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இது என்ன விஷயம்னு எங்களுக்கு தெரிய வந்தது. போராட்டத்துக்கு கூட்டிட்டு வந்தவங்க தான் TASMAC கடையை வேணும்னு சொல்லி சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி எந்த மீட்டிங்க்கு போனதும் இல்லை, அதோட இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுனால எங்களை எல்லாரும் திட்டுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
மனு கொடுக்கலான்னு மீட்டிங்னு சொல்லி போனோங்க. இதெல்லாம் தெரியாது. நாங்கள் மீட்டிங்கு போனதெல்லாம் வந்ததில்ல. எங்களுக்கு கடை வேணாம், எல்லாம் வந்து திட்டுறாங்க.
அது வந்து அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி நீங்க சொல்லி போட்டீங்க.
அதான் எங்களுக்கு TASMAC கடை எதுவும் வேணான்னு இப்ப சொல்றாங்க. இந்த வீடியோவுமே பெரிய அளவு வைரல் ஆயிட்டு இருக்கு.